ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இன்னொரு அவார்டு எடுத்து வைங்க அப்படின்றதா இது வந்து ஒரு கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடி வந்து கிடைச்ச அப்டேட். பட் இப்போ நாம் தான் வந்து பேக் ஆயிருக்கு இப்போ தான். ஸோ நம்மளுடைய லட்சுமி பிரியாக்கு இன்னொரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. S, super woman awards 2025 சார்பாக எஸ்எஸ் மியூசிக் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் நிறைய டெலிவிஷன் ஆக்ட்ரஸ்க்கு வந்துட்டு அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நம்மளுடைய லட்சுமி பிரியாக்கு மோஸ்ட் ரிலேட்டபிள் ஆக்ட்ரஸ் அப்படின்ற ஒரு அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அவார்டு வந்துட்டு என்னைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கம்மிங் நாளைக்கு, அதாவது கம்மிங் நாளைக்கு வர சண்டே இருக்கு இல்லையா, 2 மார்ச். ஸோ அன்னைக்கு வந்து இந்த அவார்டு கொடுக்குறாங்க. எங்க அப்படின்னா சுந்தர் ஸ்டுடியோஸ், ருக்மணி நகர், பூந்தமல்லி, சென்னை. ஸோ அதே போல ஃப்ரீ பாசஸ்க்காக அவங்க ஒரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் மியூசிக் உடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் போனீங்க அப்படின்னா நீங்க வந்து அங்கே பார்க்க முடியும். ஸோ நம்மளுடைய லட்சுமி பிரியாக்கு அடுத்த ஒரு அவார்ட் நம்மளுடைய மோஸ்ட் ரிலேட்டபிள் ஆக்ட்ரஸ் அப்படின்ற ஒரு அவார்ட். இது இல்லாம நம்மளுடைய விஜய் டிவி சார்பாக நிறைய பேர் அந்த அவார்டு வாங்குறாங்க. நம்மளுடைய கோமதி பிரியா இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய மீனா. ஸோ அவங்க வந்துட்டு குயின் ஆஃப் சவுத் டெலிவிஷன் அப்படின்ற ஒரு அவார்ட் கொடுக்குறாங்க. அதே போல திவ்யதர்ஷினி, நம்மளுடைய டிடி, அவங்களுக்கு வந்து ஹால் ஆஃப் ஃபேம் அப்படின்ற ஒரு அவார்ட் கொடுக்குறாங்க. அதே போல இன்னும் வந்துட்டு நம்மளுடைய நம்ம பிரியங்கா இருக்காங்க இல்லையா, நம்ம ஆங்கர், ஸோ அவங்களுக்கு ஒரு அவார்டு இருந்தாங்க. அதே போல மல்லி சீரியலுடைய ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்துருந்தாங்க. சாய் காயத்ரி அவங்க வந்துட்டு Women Innovator of the Year அப்படின்ற ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா அவங்க வந்து ஒரு இப்போ பிஸ்னஸ்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களை ஹானர் பண்ற விதமாக கொடுத்துருந்தாங்க. அதே போல நம்மளுடைய எதிர்நீச்சல்ல இருந்து பிரியதர்ஷினி, அதே போல ஹரிப்ரியா, இவங்க ரெண்டு பேருமே கூட அவார்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம். ஸோ இந்த அவார்டு வந்துட்டு நம்ம கம்மிங் சண்டே நடக்க போகுது. அடுத்த ஒரு award back to back Lakshmi Priya கிடைக்கிறது இன்னொரு சந்தோஷம். இதை விட இன்னொரு சந்தோஷம் அப்படின்னா மீனாக்கு வந்து கடைசியா ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குது அப்படிங்கிறதா. ஏன்னா அவங்க நல்ல ஒரு ஆக்ட்ரஸ், நிறைய அவார்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ விஜய் டெலிவிஷன் அவார்டில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்ட் வாங்கியிருந்தாலுமே கூட அடுத்தடுத்து நிறைய ஈவெண்ட்ஸ் வந்திருந்தாலுமே அவங்களுக்கு பெருசாக யாரும் இன்வைட் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் வருத்தமாகவே இருந்துச்சு. பட் எனிவே எஸ்எஸ் மியூசிக் அவங்களுக்கு கொஞ்சம் ரெகக்னிஷன் கொடுத்தது எனக்கு இன்னுமே சந்தோஷம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. எல்லாருக்குமே ஒன் செகண்ட் வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.